ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவோ பேருக்கு நிறைய பணப்பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் வந்து நம்ம கையில் பணம் நிற்கவே மாட்டேங்குது. விலைவாசிகள்லாம் ஏறிட்டே இருக்குது. ஸோ நம்ம கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது. அந்த பணம் நம்ம கையில் தங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணால் அந்த பணம் நம்மக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் அந்த பரிகாரத்தை பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால், திங்கக்கிழமையில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் வந்து கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து சிவன் கோவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் அந்த சிவன் கோவிலில் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிடலாம். 27 மிளகுகளை எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமை அன்றைக்கி நைட்டு ஒரு வெள்ளை துணியில் மூட்டையாக கட்டிக்கோங்க. அதை உங்களோட தலகாணி கடியில் நீங்கள் படுத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல தலகாணி கடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படுத்து தூங்கிடுங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த மூட்டையை எடுத்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் பைரவர் சந்நிதி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த சந்நிதியில் பைரவர் சந்நிதியில் போயிட்டு நீங்கள் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மிளகு மூட்டையை அதில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் 9 வாரம் நீங்கள் வந்து தவறாமல் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தீராத கடனும் தீருங்க. எல்லா பணப்பிரச்சனையும் தீர்ந்து உங்களுடைய பண வரவிற்கு அது வந்து வழிவகுத்துக்கிட்டே இருக்கும். பணம் வந்து தவறாமல் உங்களுக்கு எப்படியாவது யாராவது கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்கன்ற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.